தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமானவர்களை பாராட்டாத நபர்களே கிடையாது. சீமானவர்கள்கிட்ட நீங்கள் ஒரு வாட்டி பேசிட்டீங்க அப்படின்னா சீமானவர்களை பாராட்டாமல் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு சீமானவர்களோட அரசியலானது இங்கே ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில மாதவன் அவர்கள் சீமானவர்களை பற்றி பேசும்போது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயங்களில் தமிழர்கள் வித்தியாசமானவர்கள், அன்பு காட்டுவதில் தமிழர்கள் தனித்துவமானவர்கள், அண்ணனாகவோ அல்லது தம்பியாகவோ ஒரு நபரை உடனடியாக ஏற்றுக்கொள்வார்கள், கூச்சத்தை மீறி மிகவும் இயல்பாக பேசக்கூடிய ஆற்றல் தமிழர்களிடம் இருக்கிறது. வீட்டில் வளர்க்கும் நாயை கூட தமிழர்கள் மரியாதையோடு நடத்துவார்கள். ஒரு தமிழனாக மாறி அதன் கலாச்சாரத்தை நான் கற்றுக்கொண்டதற்கு இயக்குனர் சீமான் மிக முக்கிய காரணம். அதற்கு அவருக்கு நான் நன்றி கூற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாதவன் அவர்கள் சொல்லியிருக்காங்களாம். இதுல அவர் எல்லாமே ரொம்ப முக்கியமான உண்மையான விஷயங்கள். ஈவன் நாய்க்கு கூட மரியாதையா பேர் சொல்லி கூப்பிடக்கூடிய அந்த ஒரு பண்புன்றது தமிழர்கள் கிட்ட இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. இப்ப சமீபத்துல ஸ்டாலின் அவர்களோட அண்ணன் மு.க. முத்து அவர்களோட மறைவுக்கு ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கே போய் சீமான் அவர்கள் மரியாதை செலுத்தியிருந்தாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. இது என்ன காட்டுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, போயிட்டாரு, போயிட்டு உடனே வெளியே வந்து உடனே ஸ்டாலினுக்கு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டார். இதை வந்து எந்த அரசியல் கட்சியும் செய்யாது, இதை சீமான் அவர்கள் மட்டும் தான் செய்ய முடியும் அப்படின்றதுல யாருக்குமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அந்த அளவுக்கு சீமான் அவர்களோட அரசியலானது மிக முக்கியமா இருந்துட்டு வருது. எனவே இந்த தமிழர் பண்பு சீமான் அவர்களுக்கு இருக்கு, சீமான் அவர்கள் அதை கற்றுக் கொடுத்தாருன்னு மாதவன் அவர்கள் சொல்றது வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. எனவே இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.